கருப்பு காளியத்தா மொட்டக்கோர முனியையா கலிசரி காளிமுனி உடம்பரத்துல நல்ல ஒம்பளையா இருந்தா நான் ரெட்டை கடா வெட்டுறேன்டா, செவரோட்டி எவனும் கொடுக்க மாட்டேன்டா.
கவலைப்படாதீங்க மச்சான். தலைமாடு தலைமாடு காப்பான்டா.
ஏன் பூரா சிரிக்குதுல? ஏன் மதுரை முத்து வந்து ஜோக் பண்றாரா?
என் தங்கச்சி அழகுல மயங்கி சிரிக்கிறாங்க மச்சான்.
தங்கச்சியை கூட்டு வந்தியா, கழுத்திருப்பேன் சேவலை கொண்டு வந்தியாடா?
மச்சான் என் தங்கச்சி காமாட்சி வந்திருக்குங்க.
வந்துட்டாளா?
ஆ
என் இருதயத்தை ஏழு ஊரு ஓட்ட வந்துட்டாளா? என் அலை வந்துட்டாளா?
வந்துட்டா மச்சான்.
நான் நடக்கிற என் தர வந்துட்டாளா?
இருமா, மூடு வருது, இங்க அமுக்க கூடாது.
நான் வடிக்கிற என் குக்கர் விசில் வந்துட்டாளா?
இரு தங்கச்சி, மூடு வருது, இங்க அமுக்காத.
நீங்களே புலங்க மச்சான், நான் வளகா பூ சோறு கட்டிட்டு வரேன்.
இல்லை மச்சான், இங்க வாங்க. சின்ன பிள்ளையிலேருந்து நாங்கள் அப்படிதான் நாங்கள் அப்படிதான் விளையாடுவோம் மச்சான், கோச்சுக்காதிய.
ஏலே முறவட்ட வேலை செருப்பு அடிச்சு போண்டா. உங்க தங்கச்சி வந்ததுலேருந்து உம்முனே இருக்காங்களே, ஏன் ஊமத்தங்காவா?
கையை அங்கெல்லாம் சுரண்டும். இருமா, மச்சான்ட்ட பேசுறல, இரு தங்க.
அப்புறம் நெஞ்சில் எத்த போறேன் இவங்கள. உங்க தங்கச்சி ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க, அது குரலை கேட்டுக்கிட்டு நான் போய் செந்தட்டியில் விழுந்து அழுகிறேன்.
தங்கச்சி காமாட்சி,
யாரோட பேச?
என்ன என்னடா அது கோலப்படியா அம்மிக்கல்ல அரைச்சது மாதிரி சத்தம் வருது. இப்படி ஒரு தொண்டையை எந்த முண்டையும் பார்க்கலையாடா?
கேப்பக்குள்ள மோரை கலந்து குடிக்காத குடிக்காதன்னு கேட்டியா?
ஐயா அது மோர் கிடையாதுங்க, மோண்டதை குடிச்சிருக்கோம். இருடா, நீ வேணா வந்து கட்டி போடுறான் யாரா?
காமாட்சி
அத்தான்
கொஞ்சம் இருத்தா, லாடம் கட்டின மாடு மிச்ச மாதிரி சத்தம் வருது. என்னடா தொண்டை கீரை முண்டை. பாட்டு பாடுறா தங்கம்.
இருமா.
மறைந்திருந்து பார்க்க என்ன என்ன நினைக்குது, ஏது ஏதோ நினைக்குது
வண்ண வண்ண தோட்டங்கள் அஞ்சு ரூபா வட்டமிட்டு பறக்குது அஞ்சு மலை உச்சியில போத்த என் பிச்சி பூவு எங்க?
கண்ணே.
அடே இதை கூட பொம்பளையா ஏத்துக்கிறேன். உள்பாடை கட்டிட்டு வந்தைய வர்றா, சோத்துப்பானை வடிக்கிற துணியை கட்டிட்டு வந்திருக்கியப்ப அறைய வாங்க போறேன். ஆத்தா இந்த பணம் கோந்தைய மூடுத்தாய், தங்க கலர் ஜாக்கெட்டு. ஏத்தாய் பொம்பளை ஊரம் பாருங்கத்தான், நம்ம ஊரு கருவல்ல நல்லாம்பு குட்டி படம் எடுத்து நிற்கும் பாரு.
காமாட்சி
உண்ட சேவிங் பண்ணலையோ
காமாட்சி,
ஏத்தா? உள்பா
அதை ஏன் மச்சான்
கட்டம் போட்ட துண்டை கட்டிட்டு வந்திருக்கானே, நாசமா போக.
பொண்ணு முகத்தை பாருங்க.
முகத்தை பார்க்குறேன், இந்த சத்துருண்டையை மூட சொல்லுங்க மச்சான். அது வேற கட்டலாமின்னு தூண்டி மிதப்ப கட்ட மாதிரி.
இந்தா நீ முகத்தை பார்த்தா பேச மாட்டியா?
என்னடா மசுறு இது, கலை வாங்கோலி குப்பையில் நடந்தது மாதிரி. இது பேர் என்ன?
காமாட்சி.
செருப்புட்டு அடிச்சாச்சு உன்னைய.
ஏன் மச்சான் என் தங்கச்சி
அது பேரு நிலந்து ஆந்த.
ஏன்?
அழகு என் அழகுடா என் தங்கம். இனிமேல் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு பொம்பளை பறக்க முடியாதுடா. நல்லா எத்து பல்லு முண்டை எத்தனை வய குடிய. அது என்னடா மசுறு இங்கிட்டு திருவிழா மாதிரி இருக்கு. என்னடா பேசனா அது அண்டாவா?
பேஷன் மச்சான்.
மச்சான் உங்கள் தங்கச்சியை காலாலத்தில் கல்யாணம் பண்ணி கொடுங்க, நான் போய் கருப்பு போய் ஆப்ரேஷன் பண்ணணும்.
மச்சான் என்னது
இல்லை மஞ்சள் போய் வாங்கிட்டு வரணும்ட்டு.
மச்சான்?
என்ன மச்சான்
என் தங்கச்சிக்கு பரிசம் போடுற நேரம் அங்கே பாருங்க, தலையில துங்க துண்டை போட்டு ஒருத்தர் உட்காந்துருக்காருங்க.
அது என்னடா ஒரு மாதிரியா இருக்கு அந்த பாடி?
என்னன்னு தெரியல மச்சான்.
ஏய் அந்த முகத்தை திறந்து விடுங்கடா, அடையாளம் பார்ப்போம்.
என் தங்கச்சியை பார்த்தாலுதான் மூஞ்சிய மூணு திறக்கவே இல்லைங்க.
காமாட்சி, என் வீட்டில் தீ வைக்கிறதுக்கு உனக்கு சம்மந்தமா? சி விளக்கேற்ற சம்மந்தமா? ஏண்டா
No problem.
No problem. Vicks மாத்திரை சாப்பிடவா?
எனக்கு இப்ப மேரேஜுக்கு சம்மதம் இல்லைங்க.
காமாட்சி தலையில இடிய தூக்கி போடுற
ஏ தம்பி ரொம்ப நடிக்காது, ரெண்டு பேர்த்துக்கு ஒத்த ரூபா தர மாட்டேன். இவ்வளோ நடிப்பு சிவாஜி கணேசன் சாபத்திரி தோத்து போகும். என்ன டைலாக் எழுதி கொடுத்தனா அதை மட்டும் பேசு.
அண்ணா எனக்கு இப்ப கல்யாணத்துக்கு இஷ்டமே இல்லை.
தங்கச்சி.
ஏன் ஜாப்பில் இருக்கீங்களா?
நான் படி படிப்பை முடிச்சுட்டு தான் மேரேஜ்.
என்ன படிக்கிறீங்க?
எம்டிஎஸ்.
முண்டை அது பசு முண்டை சிவகங்கையில் ஓடுது. எம்டிஎஸ் பிஆர்சின்னு இருக்கிட்டு. ஆ அல்ல இல்லை பிஆர்பின்னு சொல்லாமல் போனேன் எங்கள் ஐயா வேற.
காமாட்சி மச்சான ஏத்துக்கடா.
அண்ணே அண்ணே மனசு ஏத்துக்கல அண்ணே.
ஐயோ உனக்கு இருக்க இருக்க வயசு கூடிக்கிட்டே இருக்குடா.
கூடிக்கிட்டே இருந்தா எரிச்சிரு எரிச்சிரு.
மடப்புறம்
காலகாலத்துல
ஏன்னா எனக்கு என்னன்னு இப்ப வயசாயிருச்சு.
ஏல நான் உசுரோட இருக்கணும்டா, ஏன்டா ஏன்டா தள்ளி விடுற?
பதினேழு வயசுல ஏனே இப்படி கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
கலை குடும்பத்தை கெடுத்தே விட்டாங்கடா. பதினேழு வயசா ஏழு எழுபது முண்டை
காமாட்சி, ஐயோ காமாட்சி, காமாட்சி, காமாட்சி,
அண்ணே அண்ணே பெரிய கொலகாரனா இருப்பேன். அண்ணே பெரிய அவதார பேரா இருப்பேன் இருக்கிறேன். அண்ணே இதை எதை பிடிச்சிட்டு இழுக்கிறான்னு பார்த்தேன்.
காமாட்சி, காமாட்சி, கோபம் உள்ள இடத்துல தான்டா குணம் இருக்கும். ஐயோ
எனக்கு இந்த கல்யாணத்துல வேணாம்ண்ணே.
காமாட்சி,
அண்ணே
ஐயோ
கோழியில முட்டை இருக்கான்னு பார்த்தே ஓடி. என்ன
என்ன மச்சான் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி குறும்பு பண்றீங்க?
இல்லைங்க முட்டை இருக்கான்னு பார்க்க.
தங்கச்சி காமாட்சி,
அண்ணே நீ மன்னிச்சிரு அண்ணே. இவன் எதை
தங்கச்சி,
அவன் எதை தூக்கிட்டு பார்த்தான்னு பார்த்தானே. எனக்கு கோழிக்கு முட்டை இருக்கான்னு பார்க்கறது தானே அப்படி பார்ப்பாங்க. அவன் பெரிய அவசாரிப்பேனே, இவன்கிட்ட என்னால் இருந்து வாழ முடியாதுன்னு. மடப்புரம் காளியாத்தா என்னை கண் பாருதா ஐயனாரே, இவன் முகரை நீ போய் என்னை கட்டி வைக்கணும்னு நினைக்கிறியே.
ஐயோ நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கலன்னா அண்ணே தற்கொலை பண்ணிடுவேம்மா.
அவன் முகரே அண்ணே, அவன் முகரே பாருண்ணே, கருவாடு தூக்கம் அந்த பூனை ஆட்டமா இருக்கேன்.
யாரு நானு? டேய்
இந்த மாப்பிள்ளைக்கு என்னடா குறைச்ச?
ஆண்டவா ஆண்டவா எனக்கு பிடிச்ச சோதனை ஆண்டவா. அண்ணே நாளைக்கு
என்னடா
என்னைய கட்டிக்க தாயி.
ஐயா என்னை மனசு ஐயா.
ஐயோ
ஐயோ மாப்பிள்ளை காலில் விழுகுறாரு.
மூத்திர கவுச்சி அடிக்கிறது சேலை இப்போ பாருவேன், துவைக்காம பேப்பையமே.
உனக்கே மனசு இல்லையானே. நாளைக்கு கல்யாணம் முடிச்சு நாங்க ரெண்டு பேரும் போனா உன்னை என்னன்னு சொல்லுவாங்க?
ஆமாம், அன்னைக்கு பூரா கடையாட பார்த்தா இருக்கேன்.
இப்படி அழகான கிளியை வளர்த்து இப்படி குரங்கு பையன் கையில கொடுத்துட்டாங்களேன்னு சொல்லுவாங்களே அண்ணே.
விதி விதி.
சரி இங்கே வாங்கடா, இன்னையோட உங்களுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
காமாட்சி
இருத்தா இருத்தா, நல்லா மாட்டிக்கிட்டேன். தாயி காமாட்சி தாயி, தம்பி
அண்ணே
காமாட்சி
தம்பி ஆலப்பழம் ரெண்டு பேரும் மிஸ் ஆகக்கூடாது.
சட்டை பிடிச்சிடாத
இல்லை இல்லை அத்தாயி, ஒரே ஒரு சீட்டடு ராசிக்கு. இதில் கிளி யாரு குரங்கு யாரா?
அண்ணே நான் தான் கிளி, நீ தான்
சொல்லுடா.
உங்கள் குடும்பத்தோட எறும்பு சார்ஜ் போட்டு கொண்டு வருவோம்டா.
அண்ணே. இவன் பொண்ணை கை நீட்டி அடிக்கிறான் அண்ணே.
காமாட்சி
எனக்கு வேணாமனே இப்படி ஒரு வாழ்க்கை.
தாய் மீனாட்சி காப்பாத்துவாம்மா.
உங்கள் ரெண்டு பேர்த்தையும் எந்த பையன் காப்பாத்துறான்னு பார்க்குறேன்.
என்னைய கட்டி கொடுத்துட்டா நீ யார் என்னை கட்டி பிடிச்சி படுப்ப?
செவத்தை நக்குவார்.
தங்கச்சி அண்ணனுக்காக இந்த தியாகத்தை பண்றா தங்கம்.
ஆ ஏன் நாட்டுக்கு நிற்க போதா?
செய்தது என் தலையெழுத்து அண்ணன் இப்படி போட்டான்.
நீ ஒத்தையா பூக்கடையில இருக்கும்போது பத்து பொறுக்கி பயலுக உன்னையும் சுத்தி வரும்போது
உனக்காக உனக்காக நான் இவன் இந்த முகரைய ஐயா ஆண்டவா மதுரை மீனாட்சி காளியாத்தா
இந்த ஊர் சாமி தெரியாம புலம்புறியான் பாரு.
ஐயனாரே என்ன தீர்ந்து என் வாழ்க்கை என் தலையெழுத்து இப்படி முகரையை கட்டிக்கிறேன்னு உன் சொல்ல கட்டுப்பட்டு கல்யாணம் முடிச்சுக்கிறேன்.
சந்தோஷம்டா தங்கம்.
சரி,
தங்கச்சியா இருந்தாலும் உன் காலில் கண்ணீரை வடிச்சு அழுகிறட்டா.
சுடு தண்ணியை ஊற்றி விடு.
காமாட்சி மச்சான், என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி ஒத்துக்கிட்டிய, எங்க குடும்ப வழக்கப்படி நீங்க ஒண்ணு பண்ணணுங்க.
ம் தீய வச்சு விடுவா.
இல்லைங்க, என் தங்கச்சி உதட்டோடு உதடா நீங்க முத்தம்
என்ன பண்ணுங்க?
ஐயோ ஐயோ ஐயோ,
கொடுக்கணும். காமாட்சி என்னமாச்சு?
அதுக்கு என்ன நாண்டுகிட்டு தொங்க சொல்லிடு அண்ணே.
ஐயோ காமாட்சி காமாட்சி
மசுறு கலர போது இப்போ அரை வாங்க போகிறேன்.
காமாட்சி.
அண்ணே எனக்கு வேணாம்னே. எனக்கு ஒரு முளை கயிறை கொடுத்து நாண்டுகிட்டு தொங்கிடுறேன்.
ஏ அஞ்சு மணிக்கு மேலே தொங்குடா, வெதரில் அடிச்சுக்கிறாத சைஸா.
நூறு மார்க். ஐயோ இவன் முகரையில போய் என்னை முத்தம் கொடுக்க சொல்ற. ஐயோ ஐயோ ஐயோ,
முகரையில் முட்டை வாயில.
தங்கச்சி நீ முத்தம் கொடுத்தாதாமா மாப்பிள்ளை காலைல தாலி கட்டுவாரு.
ஏலே நீ குதிக்கும் போது எனக்கு கோழி குஞ்சு தூக்குற கல்லா பிறந்த மாதிரியே தெரிஞ்சாடா.
காமாட்சி அண்ணனுக்காக முத்தம் கொடுப்பா,
உனக்காக நான் என்ன
தாகம் பண்ணும்
இல்லைன்னா கறி குழம்புல அரளி வர ஏதாச்சும் கொடுத்து எனக்கு கொன்று.
ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாதனே. நீ எனக்கு நீ எனக்கு கடைசி வரைக்கும் வேணும்னே.
கேஸ் ஆயிரும்டா, அங்கிட்டு போங்கடா. இப்படி அமுக்குறக்கா
உன் சொல்ல கட்டுப்பட்டு முத்தம் கொடுக்குறேன்,
என்ன என்னதாயி?
முத்தம்
முத்தம் கொடுக்குறேன்.
ஒரு குடும்பத்தோட அத்தா குடும்பத்தில் ஒன்று சேர்ந்து மீட்டிங் போட்டு முடிவுக்கு வந்துட்டிய.
காமாட்சி. ஐயோ அண்ணே நெஞ்சில பாலை வாத்துட்டாடா.
என்னங்கடா பாலை வாக்குறேன், இப்போ கீரி புள்ளிய வாக்குறேன். குடும்பத்தோட பேசி முடிவு பண்ணி உதட்டில் உங்கள் தங்கச்சி காமாட்சி முத்தம் கொடுக்க போகுது.
உம்மா என்ன மச்சான்?
எங்கள் குடும்பம் ஒரு வழக்கு இருக்குது. நான் கோயில் பூஜாரி நொண்டி சாமி ஆடுறவங்க பூஜாரியாக மாறிக்கிறேன்.
மச்சான் முத்தம் கொடுத்தாதான்.
ஏ நொண்டி சாமிடா.
ஏய் மருதமணி காசு தாங்கடா.
மச்சான் மச்சான்
ஐயோ எங்க அண்ணன் ஆசை நிறைவே.
தங்கச்சி இன்னைக்கு உனக்கு முத்தம் கொடுக்காம இன்னைக்கு தங்கச்சி அந்த பல்லுல ஒரு பதினாறு கீரையில போட்டு விடு. தங்கச்சி முத்தம் கொடுத்துட்டியா?
ஏய் நாலு பேருக்கு சம்பளம் கிடையாது, பேப்பர் வாங்கிக்கலாம். அது பக்கத்தில் வருது சிறுநாய் பீ வாடை வருது மயிர் மைனை.
மச்சான் உங்க வீட்டு யாருங்க வந்தது?
என்னடா பதினேழு இருக்கிற மாதிரி என்னடா?
அண்ணே உன் ஆசை நிறைவேற்றிட்டேன் அண்ணே, உன் ஆசையை நிறைவேற்றிட்டேனே.
ஏமா ராணி
மச்சான் கல்யாணம்
ஒரு மசர் வேணாம் போடா. ரத்தம் வருதா ராணி? இங்க வாத்தா.
என்னங்க யாருங்க அவ?
நீ இளையவடியா, இதுதான் உங்க அக்கா அவியரசி தேவடியா.
ஆ ஏய் என்னடி என் புருஷன் நட்டு என்னடி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்க நீனு?
யாருடி அவளா?
ஆ வந்தேன் தூக்கி போட்டு அதுலயே மிதிச்சு போடுவேன்.
இந்த மிதி மிதிடி.
ஆ இல்லை கேட்குறேன், என்ன இருக்குன்னா அதில் மிதிக்க சொல்ற?
ஏ என்னி அங்கிருந்து வந்துட்டா என்னையும் பாரு விட்டு இதையும் பாருண்டு.
இருக்கிற இத்துணூண்டு எலும்பை வச்சுக்கிட்டு இங்கே பாரு, மானங்கட முண்டை ஓடி போயிரு மரியாதையா. உனக்கு அவ்வளோதான் மரியாதை.
யாரு யார ஓட சொல்றது?
வாயை பிடிச்சி கிழிச்சு போடுவேன் கிழிச்சு.
அடியே
என் புருஷனுக்கு என்ன குறைச்சன்னு நீ அவரை வச்சுக்கிட்டு திரியிற?
யாரு யாரு ஓட சொல்றது?
ஆ இங்க யாரு அறுத்து புரிய அறுத்து போயிரு அங்கிட்டு.
புடிச்சுக்கிட்டான், புடிச்சிட்டு திருவி விட்டு வந்துரு.
இங்க யாரு கொண்டு கொண்டு உன் சேட்டையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
யாரு?
என்னடி நினைச்சிருக்க? என்னடி நினைச்சிருக்க?
காமாட்சி.
போட்ட தெரிஞ்சு போட்டு என்னடி என்ன?
ஏய் அங்கிட்டு போய் அடிச்சுக்க முடியல.
ஏய் உன்னாலதான் என் சண்டையா வருது.
ஏய்
ஆ?
என்னடா அது பாக்கோல கட்டா வைக்கிற மிஷின்
என்னங்க அது?
பாரு. என் பொண்டாட்டி இழுப்பக்கூடிய ஐயனாருக்கு முடி இறக்கியிருக்கா. பாடி அங்கிட்டு போய் சிமெண்ட் ஊசுவோம்.
என்கிட்டதே வந்துருவேன் அவதாரிப்பே, என்கிட்டதே வந்துருவேன். கடிக்கு மையம் கடிக்கு என்னையத்தான் கடிக்க வந்துருவேன். அங்க அவட்ட ஒண்ணும் பண்ண முடியாது. ஏய் இவெல்லாம்
ஏய் இந்தாடி யோ என்ன கேட்டுக்கிட்டு இருக்க ஜமுனின்னு?
அடியே என் காலால பாருடி.
அவளை நான் சாத்து சாத்தாம.
ஐயோ மச்சான் என் தங்கச்சிக்கு கொட்டை தெரியுதுங்க.
இருங்க ஏங்க அது நவா பழமுங்க.
ஏழை ஏழை அவதாரி பழைய குந்தாணி பழைய தங்கச்சிக்கு போய் என்னடா தெரியுதுன்னு சொல்ற? ஏழை குந்தாணி பழைய ஒரே உன்னை துவட்டிக்கிட்டே அடிப்பண்டா.
ஏங்க அவ பேசி இருக்கா, நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கியா?
ஏழை உன்னை இதுலயே மிதிச்சு போறோம்.
யாருங்க என்னை இதுல மிதிப்பேன்றா? நீ பாத்துக்கிட்டு செவனே இருக்க.
அங்க இருந்து வந்துட்டா என்னைய மாறியா விட்டு
வீரதேவன் மோர கடையை பாரு.
ஏய் மொட்டை மொட்டை அங்கிட்டு போ.
ஏழை என்னைய பார்த்துள்ளடா அவதாரி பழைய.
நாளூர் நாடு பாத்தே கழகம் இலுப்பக்குடி கே தயா அவர் சார்பாக அன்பாலயத்துக்காக இருநூத்தி ஒன்று. தங்கச்சி
மா
காமாட்சி ஏன் தங்கச்சியை கூப்பிட்டேன்டா.
ஏய் நீ காமிக்காம சரிடா வள்ளி.
இளங்குயிலே
மயிலே அலோலம் பாடும் அண்ணமே வாடாத வாழ குருத்தே மானே வந்தேனே மாமன் தானே.
அன்னமே உயிரே
சிஞ்சிலா கடிச்சிலா கிலா கடி சிஞ்சிலா கடி சிஞ்சிலா.
ஏய்
பச்சரிசி வச்சது போல
பல்வரிசை
சுட்டு போட்டா பெண்ணரசி சுட்டது ஏ மனசு இந்த மாதிரி பாட்டு படிச்சு ராசா
குலுங்குது ரோசா.
தெம்மாக்கு பாட்டு பாடிச்சு ராசா ஊத்து புடுங்கு. காமாட்சி,
போச்சா
ஐயோ என் தங்கச்சிக்கு,
காமாட்சிக்கு சாமான் தெரிஞ்சு போச்சு.
ஐயோ வாய் வயிறுமா இருக்கிற பொம்பளை எப்படி கொடுமைப்படுத்துறானே காமாட்சி.
அண்ணே. நீ ஆசைப்பட்டு அவன் கருமுட்டைய கலந்துட்டானே,
ஐயோ நீ எனக்கு மருமையை பெத்து கொடுப்பேன்னு நினைச்சேனம்மா.
முட்டை வெறிச்சு போச்சுன்னு எத்துட்டாலும் உருண்ட உலகம் என்ன
எப்போதும்
நான் உன்னை சேர்ந்தா
போதும்
உன்னையும் நீ கண்ணை மனோ போனது பாரு.
ஏழங்குயிலே ஒயிலே
இளமான மகிழ் அடோளம் பாடு அண்ணமே மகிழ் பாடாத வாழ
கொடுத்தேயம்மானே.
வந்தேனே மாமன் தானே.
சின்ன கடி சின்ன கடி சின்ன கடி சின்ன.
உங்களத்தா கண்டுபுட்டா உள்ளுக்கு ஏதோ பாசம் பொங்கும். உங்களத்தா கண்டுக்கிட்டா பொழுது வாரு இந்த மனம். உரண்ட உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா சேரும் இப்போது. உரண்ட உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா சேரும் இப்போது. காலம் இருக்கு, நேரம் இருக்கு, காலம் இருக்கு, நேரம் இருக்கு. தொட்டகர விட்டகர ஒன்னா ஏழேல கோயிலே இளமான மகிழ் ஆடோள பாடு அண்ணமே பாடாத வாழ கூறத்தே வந்தனே மாமன் தானே.
ஒயிலே அண்ணமே ஒயிலே வாழ கொடுத்தேயம்மானே மாமனானே. சிஞ்சில்லா சிஞ்சில்லா சிஞ்சில்லா
நக்கடி தினுக்கு நக்கடி கொஞ்ச நக்கடி
ஆலோலம்.
ஆலோலம் சோ ஆலோலமே.
ஆலோலம் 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 சாலோலமே.
எங்க இந்த பாவாடை காணா?
ஏத்தா, இதுதான் கொச்சக்கயிறு இருக்கிறது.
என்னது?
அவன் நாத்துனாதேன்
எப்படி புல் பாவாடை காணா?
ஸ்கேன் எடுக்க போயிருக்கு உள்ள ஆஸ்பத்திரிக்கு.
பயிர் இருக்கா?
வயிறு கிடையாது மட்டுக்கான கீரி புள்ள தான் கிடக்கு.
டாக்டர் இருப்பாரா?
அவர் செத்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆளோல சோ.
ஆளுக்கு ஒரு பக்கம் போ.